ஸ்ரீனிவாச கல்யாண வைபோகமே கலி தீரும் சேரும் சுகம் யாவுமே. ஸ்ரீனிவாச கல்யாண வைபோகமே கலி தீரும் சேரும் சுகம் யாவுமே. பத்மாவதி கல்யாண வைபோகமே 16 தேரும் நிறைந்தோங்குமே. ஸ்ரீனிவாச கல்யாண வைபோகமே கலி தீரும் சேரும் சுகம் யாவுமே. தீர்த்த கலசங்கள் திசையெங்கும் ஓங்கி நிற்க பூத்த மலர் பரப்பாய் புவி பரப்பு ஆகிவிட வார்த்த சிலைகள் என்னும் வஞ்சியர்கள் குலவையிட பார்த்த இடமெல்லாம் பரவசமே நிறைந்திருக்க ஸ்ரீனிவாச கல்யாண வைபோகமே கலி தீரும் சேரும் சுகம் யாவுமே. ஸ்ரீனிவாச கல்யாண வைபோகமே கலி தீரும் சேரும் சுகம் யாவுமே. பத்மாவதி கல்யாண வைபோகமே 16 தேரும் நிறைந்தோங்குமே. ஸ்ரீனிவாச கல்யாண வைபோகமே கலி தீரும் சேரும் சுகம் யாவுமே. வேங்கடத்தில் ஓங்கி நிற்கும் வேந்தனுக்கு மங்களம், பாங்கவனின் பாங்கியுற்ற அன்னையர்க்கும் மங்களம், நீங்கிதனை கண்ட கேட்ட யாவருக்கும் மங்களம், பூங்கொடைகள் போன்ற நிற்க பூவையர்க்கும் மங்களம்.
శ్రీ శ్రీనివాసుని కళ్యాణం, శ్రీ వెంకటేశుని కళ్యాణం.
శ్రీ శ్రీనివాసుని కళ్యాణం, శ్రీ వెంకటేశుని కళ్యాణం.
చూసే కళ్ళకు రమణీయం, ఎన్నటికీ చిరస్మరణీయం.
శ్రీ శ్రీనివాస పద్మావతమల కనివిని ఎరుగని కళ్యాణం, కాంచనాలు కురియు కళ్యాణం.
శ్రీ శ్రీనివాసుని కళ్యాణం, శ్రీ వెంకటేశుని కళ్యాణం.
ఆకాశరాజు కూతురి కళ్యాణం,
శేషాద్రివాసుని కమనీయ కళ్యాణం.
బ్రహ్మరుద్రాదులు వీక్షించు కళ్యాణం.
ముక్కోటి దేవతలు దీవించు కళ్యాణం.
ముత్యాల పందిరిలో కళ్యాణ వైభోగం,
రత్నాల పల్లకిలో రమణీయ కళ్యాణం.
తల్లి వకులదేవి పరవశించగా పచ్చ తోరణాల కళ్యాణం, ఇది అచ్చమైన నిత్య కళ్యాణం.
శ్రీ శ్రీనివాసుని కళ్యాణం, శ్రీ వెంకటేశుని కళ్యాణం.
వజ్ర కిరీటపు స్వామికి కళ్యాణం,
వైకుంఠవాసుని వర్ణాల కళ్యాణం.
పద్మావతమ్మతో పగడాల కళ్యాణం.
అలమేలు మంగతో మనసైన కళ్యాణం.
తిరువెంగళనాథునికి జరిగేటి కళ్యాణం,
తిలకించు అవకాశం పూర్వజన్మ సుకృతం.
కలియుగాన శిలగా వెలసిన స్వామికి వైభవంగా జరుగు కళ్యాణం. ఇది మానవాళికెంతో కమనీయం.
శ్రీ శ్రీనివాసుని కళ్యాణం, శ్రీ వెంకటేశుని కళ్యాణం.
శ్రీ శ్రీనివాసుని కళ్యాణం, శ్రీ వెంకటేశుని కళ్యాణం. శ్రీ శ్రీనివాసుని కళ్యాణం, శ్రీ వెంకటేశుని కళ్యాణం.
சீனிவாசனின் கல்யாணம் பார்த்தவர்க்கெல்லாம் சந்தோஷம். சகல தேவர்களும் ஒன்று சேர்ந்திங்கு மாற்றினார் பூமியை வைகுண்டம். சீனிவாசனின் கல்யாணம் பார்த்தவர்க்கெல்லாம் சந்தோஷம். மாப்பிள்ளை மேடையில் அமர்ந்திருக்க மணமகளாய் பத்மா அமர்ந்திருக்க பட்டாடை உடம்பில் பளபளக்க மணமேடையிலே அமர்ந்திருக்க சீனிவாசனின் கல்யாணம் பார்த்தவர்க்கெல்லாம் சந்தோஷம். ஆசீர்வதித்தன சிவசக்தி பிரம்மன் ஓதினான் வேத மந்திரம் ஒலித்தது அங்கே மங்கள வாத்தியம். கட்டினான் தாலியை ஸ்ரீஹரி கரங்களால். சீனிவாசனின் கல்யாணம் பார்த்தவர்க்கெல்லாம் வைபோகம். பாக்கியம் எமக்கென மகிழ்ந்தனர் முனிகள். புண்ணியம் இதுவென புகழ்ந்தனர் ஜனங்கள். இதுவரை இது போல் திருமணம் இல்லை. இறைவன் முடித்தான் இங்கவன் லீலை. சீனிவாசனின் கல்யாணம் பார்த்தவர்க்கெல்லாம் சந்தோஷம். சகல தேவர்களும் ஒன்று சேர்ந்திங்கு மாற்றினார் பூமியை வைகுண்டம். சீனிவாசனின் கல்யாணம் பார்த்தவர்க்கெல்லாம் வைபோகம்.
வணக்கம். நான் கொளத்தூரில் இருக்கிறேன். இந்த கோயில் 18 வருஷமாக நடந்துட்டு இருக்கு, 20 வருஷமாக நடந்துட்டு இருக்கு. இங்கே வேண்டதெல்லாம் கிடைக்கும் பெருமாள். இது ராமபக்த சபாவுடைய திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. நாங்கள் இங்கே வந்து 12 வருஷமாக இருக்கோம். கேட்டதெல்லாம் கிடைக்கும் பெருமாள்.
என் பேர் விஜயா, கொளத்தூரில் இருக்கோம். திருமலை நகர் தொடர்ச்சி ராமபக்த ஜன சபா சார்பாக இந்த பெருமாள் கல்யாணம் நல்லபடியாக நடந்துன்னு இருக்குது. அதில் நாங்களும் கலந்துக்கினோம். எல்லாம் நல்லதாக நடக்குது.
வணக்கம். நான் கொளத்தூர் பகுதி தங்கவேல் நகர் சக்திவேல் நகர் சார்பாக வருடா வருடம் இங்கு புரட்டாசி திருவிழாவும் திருக்கல்யாண நிகழ்ச்சியும் நடைபெறும்.
அதற்கேற்றாற்போல் இந்த வருடம் 20வது வருட புரட்டாசி திருவிழாவும் 18வது வருட சீனிவாச பெருமாள் திருக்கல்யாண நிகழ்ச்சியும் ராம பக்த ஜனசபா சார்பில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தோம். இந்த நிகழ்ச்சியில் எங்கள் பகுதியில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் நலம் பெற வேண்டும், அவர்கள் நினைத்த காரியங்கள் ஈடேற வேண்டும் என்பதற்காகவே இந்த பெருமாள் திருக்கல்யாண நிகழ்ச்சியை நாங்கள் கடந்த 18 ஆண்டுகளாக சிறப்பாக செய்து வருகிறோம். எங்களுக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் நல்ல ஒத்துழைப்பு அளித்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு இன்று வருகை தந்த அனைவரையும் ராம பக்தஜன சபா சார்பாக வருக வருக என வரவேற்று எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னோட பேர் பார்த்தீங்கன்னா கோபால். நான் முன்னாள் படை வீரர். தற்காலிகமாக நான் ஒரு நேஷனல் வங்கியில் வேலை பண்ணிட்டு வரேன். இந்த ராம பக்த ஜனசபான்னு நாங்கள் ஏற்பாடு பண்ணிவிட்டு தொடர்ந்து வந்து 20 வருஷமாக இந்த திருமலை நகர் தொடர்ச்சி, அதாவது சக்திவேல் நகர், தங்கவேல் நகர் இரு நகரும் சேர்ந்து இதை எங்கள் நகரவாசிகள் அனைவரும் 20 வருஷமாக நாங்கள் பண்ணிட்டு வரோம். தொடர்ந்து சீனிவாச பெருமாள் திருக்கல்யாணம் அதே போல் இந்த வருஷமும் சீரும் சிறப்புமாக நடந்து வருது. இதை காண வந்திருக்கும் அனைவருக்கும் எனது இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.